முகிலரசிக்கு நான் சொன்னேன்ல, லட்சுமி நாராயணர் படம் வச்சு கும்பிடுங்க. வெள்ளி தகடை கட்டில் அடிங்க, நல்லாயிருக்கும். ஆ தேங்க்யூப்பா, thank you. ஏ அப்பா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வயசுன்னா நீங்கள் ஒரு டைவர்ஸி பொண்ணு, ஒரு we widow இந்த மாதிரி இருந்தால் சரின்னு கட்டிக்கிடலாம்ல கீதா சங்கர். வயசு நாற்பத்தெட்டு ஆச்சுல்ல, அப்படி பாருங்க நடந்துடும். கவிதா வந்து உங்கள் பள்ளிக்கூடத்து நாலு மூலையிலையும் நாலு எலுமிச்சம்பழம் வச்சு என்ன சூடம் வச்சு பொருத்தி விட்டு காளியம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் அந்த காளியம்மன் கோயிலையும் போய் கும்பிடுங்க. பள்ளிக்கூடம் டெவலப் ஆக நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஈஸியான பிரார்த்தனை சொல்கிறேன். பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் பள்ளிக்கூடத்து பேரை சொல்லி வில்வ அர்ச்சனை பண்ணி ரெண்டு நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க, நடந்துடும், நல்லாயிருக்கும். சுப்புலட்சுமி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை தேடிப்போங்க. உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதக ஜெராக்ஸை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க, வேலை கிடைக்கணும்னு. என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கட்டும், உன் கழுத்து நிறைய ரோஜா மாலை சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. அம்பிகை ரெண்டு பேருக்கும் மல்லிகைப்பூ சாத்துங்க. இது வேண்டுதலை செய்யுங்க, நடந்துடும். இது அந்த இதுக்கு உள்ளது. த சலிக்காமல் செவ்வாய்க்கிழமை தோறும் போய் செய்யணும். கடகம் கும்பம் எல்லாத்துக்குமே இப்போ குரு பார்க்காரு, நல்ல நேரம்மா. பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தால் தினம் விடாமல் போய் அர்ச்சனை கொடுங்க. பிள்ளையார பதினோரு சுற்று சுற்றி கும்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
முகிலரசி, நீங்கள் வந்து அம்பிகையை போய் தினம் கும்பிடணும். தினம் கும்பிட முடியாட்டாலும் ப பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகையை போய் கும்பிட்டு அந்த குங்குமத்தை உங்கள் கணவர் நெத்தியில் வச்சு விடுங்க, அமைதியாயிருவார். ஈஸ்வரனும் அம்பிகையுமா இருப்பாங்கள்ல, அந்த அம்பிகையை வானத்தில் நிலவை பார்த்தா கும்பிடுங்க. அவரையும் கும்பிட சொல்லுங்க, நீங்களும் கும்பிடுங்க. இப்படி செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லாகும். பௌர்ணமி பூஜைக்கு விடாமல் போகணும். அந்த குங்குமத்தை பத்திரமா வச்சு தினம் அவர் நெத்தியில் வச்சு விடுங்க. வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. முகிலரசி சன்னமாக போட்டு விட்டுக்கிட்டே வீட்டு வேலையெல்லாம் செய்யுங்க. உங்கள் கட்டிலில் நான் சொன்னேன்ல வெள்ளி தகடை அடிச்சுக்கோங்கன்னு, அந்த வெள்ளி தகடை அடிங்க. பூஜை செல்ஃபில் சுந்தரகாண்டம் புஸ்தகம் வச்சு வணங்குங்க. புஸ்தக கடையில் சுந்தரகாண்டம் கிடைக்கும். சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ போட்டு வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. பணம் தங்குறதுக்கு நீங்கள் உங்கள் இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுடுங்க. பத்து இருபது ரூபா பணம் அப்படியே இருக்கணும். அதோட உங்கள் பீரோவில் ஒரு கிண்ணத்தில் உப்பு போட்டு வைங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் ஜாடி நிறைய உப்பு போட்டு வைங்க. பக்கத்தில் பசுமாடு நின்னா பசுமாட்டுக்கு